கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் 29:25. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். அல்லேலூயா. சொல்றார் பாருங்க, கர்த்தரை நம்புகிறவனோ சாதாரணமான அடைக்கலம் இல்லை, உயர்ந்த அடைக்கலம். ஏன்னா நம் ஆண்டவர் உயர்ந்தவர், உன்னதர். ஆகவே உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் சொல்றார் சங்கீதக்காரன். ஆகவே ஆண்டவரே கேட்கிறார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் எப்படிப்பட்ட ஆலயத்தை எனக்கு கட்டுவீங்க? ஆகவே நம்முடைய தேவன் உன்னதமானவர், உயர்ந்தவர், நம்முடைய பிள்ளைகளுக்கும் உயர்ந்த அடைக்கலத்தை கொடுக்கிறவர். தேவன் நமக்கு அடைக்கலம், பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் சொல்றார். ஆகவே நம்முடைய ஆண்டவரை நம்புகிற யாராக இருக்கட்டும், கர்த்தரை நம்புகிறனோ சொல்றார். அவன் ஆப்பிரிக்கன்ஸாக இருக்கட்டும், அமெரிக்கன்ஸாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், இந்தியன்ஸாக இருக்கட்டும், யாரெல்லாம் கர்த்தரை நம்புகிறானோ அவனுக்கு உயர்ந்த அடைக்கலம். ஆகவே அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். கண்டிஷன், அவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கணும்னு சொன்னால் அவரை தான் நம்பணும். இன்றைக்கி போலீஸை நம்புகிறாங்க அடைக்கலன்னு சொல்லி, மிலிட்ரியை நம்புகிறாங்க அடைக்கலன்னு சொல்லி, டாகு விலை உயர்ந்த டாகெல்லாம் வச்சுருக்கு, அதெல்லாம் நம்பி வச்சுருக்கேன். ஆனால் அப்படிப்பட்ட போலீஸு, மிலிட்ரியை, டாகை கூட பிஸ்கட் போட்டு ஏமாற்றி திருட கண்ணமிட்டு திருடுறான். ஆனால் நம்முடைய ஆண்டவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். இது இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குறதும் இல்லை. பாருங்கள், செக்யூரிட்டி கூட தூங்கிடுறான். நம்முடைய ஆண்டவர் உறங்காமலும் தூங்காமலும் நம்மை பாதுகாக்கிறவர், நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருக்கிறார். அவரை சார்ந்து இருப்போம். ஒருவேளை இது வரைக்கும் உலகத்தை நம்பி, மனுஷனை நம்பி நம்ம ஏமாந்து போனது போதும். இனிமே கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளாக மாறுவோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நம்புகிற உயர்ந்த அடைக்கலத்தில், சாதாரண அடைக்கலம் இல்லைப்பா, உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்க வல்லவராக இருக்கிறதுக்கு நன்றி. இந்த உயர்ந்த அடைக்கலத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள உம்மை நம்பி வாழ உதவி இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.